யாருக்கெல்லாம் சனி பகவான் ஒன்றை பார்த்துட்டாரோ கெட்ட பழக்கம் என்பதே இருக்காது. கெட்ட பழக்கம் கவலைப்படாதீங்க. சனி பகவானுடைய பொன்னான பார்வையால் உங்களுக்கு குழந்தை என்பது கிடைக்கும். சுதந்திர சொத்துக்கள்னு சொல்லக்கூடிய நிலை சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் என்று சொல்லக்கூடிய வீடு, அதே மாதிரி வந்து இது பத்திரம், இவைகளெல்லாம் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பணம், இதெல்லாத்தையும் இந்த சனி பகவான் உங்களுக்கு அள்ளித் தருகிறார். உங்கள் லாபங்கள் அப்படிங்கிறத உள்ளூர் லாபங்கள் அப்படிங்கிறத விட வெளியூர் லாபங்களுக்கெல்லாம் உங்களை கொண்டு செல்கிறார். இத்தனை நாள் நீங்கள் படாத பாடுபட்டீங்க, உங்களை மட்டும் கூட்டத்தில் சேர்த்துக்கல. ஆனால் இனிமே வந்து உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் சரியாகும்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeega glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த சனி பகவான் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் பொன்னான பலன்களை தருகிறார், ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கான பலன்களை நாம் காண்போம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 11ஆம் வீட்டில் சனி பகவான் வருகிறார். இது வரைக்கும் ரிஷபராசிக்காரர்கள் பட்ட பாடெல்லாம் ஒன்றல்ல இரண்டல்ல. அதாவது ஒரு பொருளை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பிராண்ட் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டீங்க. எல்லார் கடையும் ஓடுது guruji, என் கடை மட்டும் ஓட மாட்டேங்குது, நான் என்ன பாவம் பண்ணனே தெரில. நல்லா தான் என் பொருட்களும் நல்லா தான் இருக்குது, நல்ல குவாலிட்டியான பொருட்களை தான் தரேன். ஆனால் அந்த பொருள் வந்து ப்ராப்பரான வருமானத்தை பெற மாட்டேங்குது, லாபத்தை பெற மாட்டேங்குது, அது ஏன்னே தெரில, எனக்குன்னே திருஷ்டி, எனக்குன்னே பிரச்சனை போன்று வருத்தப்படுபவர்கள் எல்லாருக்கும் ஒரு மிக அற்புதமான ஒரு மாதமாக இந்த வருடமாக இந்த வருடம் இருக்கும். சனி 11இல் வருவது உபஜயஸ்தானத்தில் வருகிறார். 11ஆம் வீட்டிலே வரக்கூடிய சனி பகவான் 11 1 2 பார்த்து உங்களுடைய உடம்பை பார்க்கிறார். 11 12 1 பார்க்கிறார். உடம்பை பார்க்கும்போது என்ன ஹெல்த்தியான ஒரு விஷயத்தை உண்டாக்குறார். யாருக்கெல்லாம் சனி பகவான் ஒன்றை பார்த்துட்டாரோ கெட்ட பழக்கம் என்பதே இருக்காது, கெட்ட பழக்கம் இருக்காது. உடம்புல இருக்க ரோகங்கள் எல்லாம் உங்களை விட்டு போயிடும் போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். 12 1 2 இரண்டாம் 12 1 1 பார்க்கும் பொழுது அதே மாதிரி சனி பகவான் 5ஐ பார்க்கிறார். 5 இடம் என்பது என்னென்னா புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும்போது குழந்தை குழல் இனிது யாழ் இனிது என்பார்தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். அப்போ குழந்தைய வந்து சனி பகவான் பார்க்கும் பொழுது என்ன, குழந்தை பிறப்பு, குழந்தைக்கான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். குழந்தை வந்து மடியில் தவழக்கூடிய விஷயம் போன்ற இத்தனை வருஷமாக நான் ட்ரை பண்ணேன், ஐவிஎஃப் பண்ணேன், ஐயுஐ பண்ணேன், எனக்கு குழந்தையே கிடைக்கல. கவலைப்படாதீங்க, சனி பகவானுடைய பொன்னான பார்வையால் உங்களுக்கு குழந்தை என்பது கிடைக்கும். ஜென்ரலாகவே என்ன சொல்கிறாங்க, சனி 11 இருந்து 5 பார்க்கும்போது 5 கெடுத்துருவார், அப்படி கெடுத்துருவார், இப்படி கெடுத்துருவார். கெடுக்கிறது மட்டுமே அவரோட வேலை இல்லைங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். சனி பகவான் நினைத்தா கொடுக்கவும் செய்வார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுக்கறதுக்குன்னு சில இடங்கள் இருக்குது. 5ஆம் இடமாகப்பட்ட யோகஸ்தானத்திற்கு செல்லும் போதோ, பாக்கியஸ்தானத்திற்கு செல்லும் பொழுதோ, லாபஸ்தானத்திற்கு செல்லும் பொழுதோ, குருவினுடைய வீட்டில் செல்லும் பொழுதோ அந்த ரூல்ஸ் எல்லாம் எக்ஸம்ஷனல்.
அது தெரியாமல் இங்கே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, சனினால் ப்ராப்ளம் ப்ராப்ளம் ப்ராப்ளம், சனினாலே ப்ராப்ளம்னு ஒரு முத்திரை குத்தி விட்டாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவரும் ஒரு நமக்கு ஒரு அப்பா தான். கிரகங்களிலே சனி பகவானும் நமக்கு ஒரு வேண்டப்பட்டவர் தான். அவர் ஒன்றும் நமக்கு தீமையானவரெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த சனி 10ஆம் பார்வையாக உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா அசட்ஸு, அதாவது உங்களுடைய நிரந்தர சொத்துக்கள்னு சொல்லக்கூடிய நிலை சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் என்று சொல்லக்கூடிய வீடு, அதே மாதிரி வந்து இந்த இது பத்திரம், அதுக்கப்புறம் வந்து இந்த இதை சொல்லலாம், வேறு என்ன ப்ராவிடென்ட் ஃபண்டு, இந்த மாதிரியான கோப்புகள், லெட்ஜர் போன்றவைகள்லாம், இவைகளெல்லாம் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பணம், இந்த எல்லாத்தையும் இந்த சனி பகவான் உங்களுக்கு அள்ளித் தருகிறார். 8ஆம், 12ஆம், 11ஆம் வீடுங்கிறது நண்பர்கள் வீடு. நண்பர்களால் கிடைக்க வேண்டிய பணம். நிறைய பேர் நண்பர்களால் ஏமாற்றப்பட்டிருப்பீங்க. கூடவே பழகினா சார் இவ்வளோ காசு தூக்கிட்டு ஓடி போயிட்டான் போன்ற விஷயங்கள் எல்லாம், அவர்களால் ஏமாற்றப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சரியாகி, அதே மாதிரி 11ஆம் இடம் என்பது மாமனார் மாமியார், மாமனாரால் கிடைக்கக்கூடிய அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு சுமூக உறவு போன்றவையெல்லாம் இந்த 11ஆம் வீட்டு சனியால் ஏற்படும். 11 அப்படிங்கிறது என்னென்னா உங்களுக்கு வந்து அடுத்த லெவல் ப்ரமோஷன். நீங்கள் வந்து இப்போ சாதாரண லெவலில் இருந்தீங்க, நெக்ஸ்ட் லெவல் போகணும் அப்படின்னா இந்த 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் தான் உங்களுக்கு உதவி செய்கிறார். உங்கள் லாபங்கள் அப்படிங்கிறத உள்ளூர் லாபங்கள் அப்படிங்கிறத விட வெளியூர் லாபங்களுக்கெல்லாம் உங்களை கொண்டு செல்கிறார். வெளியூர் லாபங்கள், வெளிநாட்டு தொடர்பு போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த சனி பகவான் உண்டாக்கி தருகிறார். 11 அப்படிங்கிறதுல சனி பகவான் வந்ததே ஒரு தனிச்சிறப்பு. ஏன்னா இத்தனை நாள் நீங்கள் படாத பாடுபட்டீங்க, உங்களை மட்டும் கூட்டத்தில் சேர்த்துக்கல. ஆனால் இனிமே வந்து உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். 11ஆம் வீட்டு சனி உங்களுக்கு மங்களங்களையும் சந்தோஷங்களையும் அள்ளித் தருவதற்காகவே வந்திருக்கிறார். அதனால் ஸ்வீட் எடு, கொண்டாடு, மகிழ்ச்சியோட சந்தோஷமாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் தினசரி கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மாபெரும் சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் திரளாக வந்து கலந்து கொள்ள வேண்டும். எப்படி கலந்துக்கணும், என்ன கான்ட்ரிபியூட் பண்ணணும், கீழே போயிட்டு இருக்க நம்பரை ஃபோன் பண்ணி கேளுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.